சிவனேன்னு இருங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்னைக்கு சிவனேன்னு தான் நம்ம இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு சிவபெருமானுக்கு உரிய பிரதோஷ நாள். அது மட்டும் இல்லாம 20 வகையான பிரதோஷங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு நாளும் 4:30 to 6ங்கிறது பிரதோஷ காலமா வந்து கருதப்படுது. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாத பிரதோஷம் அப்படிங்கிறது அமாவாசைக்கு முன்னாடியோ இல்ல பௌர்ணமிக்கு முன்னாடியோ வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா கோவில்கள்லையும் சரி வீடுகள்லையும் சரி நம்ம வந்து முக்கியமா எடுத்து பூஜை பண்றோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சேனல்ல ஆன்மீகம்ங்கிற playlist ல இருக்கு. அதே மாதிரி சிவன் பிரதோஷம் அப்படிங்கிற playlist லயும் நான் வழிபட்ட சிவபெருமான் பூஜை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்த playlist ல இருக்கும். வேணுங்கிறவங்க பார்த்து செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் பட்சத்துல நம்ம வீடியோவை like பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்க. உங்க வேல்யூபிளான comment டை சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம நான் எல்லா வீடியோலையும் சொல்லுவேன், நாராயணன் பத்தி பேசும்பொழுது ஓம் நமோ நாராயணா அப்படின்னு comment ல எழுதுங்கன்னு சொல்லுவேன். சில பேர் தான் எழுதுவீங்க. அதே மாதிரி இன்னைக்கு வந்து இப்ப சிவபெருமானுக்கு உரிய பிரதோஷ நாள். இன்னைக்கு comment ல ஓம் நம சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை எழுதுங்க. மற்றவங்களை திட்டுறதுக்காகவும் எதிர்மறையா பேசுறதுக்காக உடனே நம்ம comment எழுதுறோம். ஆனா நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாசிட்டிவான சில விஷயங்களுக்காக நம்ம வந்து இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது அதற்கான பலன்கள் வந்து நமக்கு பல மடங்கு கிடைக்கும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்னேன், சிவனேன்னு இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது வந்து சிவனையே நினைச்சுக்கிட்டு இருங்க, சிவனோட ஒன்றி இருங்க அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அர்த்தம் வந்து சும்மா இருங்கன்னு கிடையாது. சிவனை வந்து நினைச்சிட்டு சிவனேன்னு சிவனே கதி அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக அது சொல்லப்பட்டது. அது மட்டும் இல்லாம சிவபெருமானை வந்து வழிபடும் போது நிறைய வந்து விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில வந்து நடக்கும். எதுக்கு நடக்குது, எப்படி நடக்குது, ஏன் நடக்குதுன்னு நமக்கு அப்ப புரியாது. ஆனா அது நடந்து முடிஞ்சு நம்மலாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய அடி மிதி எல்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் ஒரு புயல் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் நமக்கு ஒண்ணு ஒரு தெளிவான ஒரு புயலுக்கு பின் அமைதின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு அமைதி வந்து நமக்கு வாழ்க்கையில வரும். அது வந்து பாத்தீங்கன்னா கடவுளை நம்ம எந்த அளவுக்கு நெருங்குறோமோ அந்த அளவுக்கு கண்டிப்பா வந்து நமக்கு தெரியும். அந்த பக்குவமும் நமக்கு வரும். அப்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள், ஓ இதுக்காக தான் நடந்துச்சா அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு வந்து ஒரு சின்ன கதையும் கூட இருக்கு. ஒரு தொழிலாளி வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு வந்து கிளம்பும் போது அன்னைக்கு மொத மொத வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு போறாரு. வேலைக்கு போகும்போது லேட் ஆயிடுது. அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் லேட் ஆகுது, பஸ்ஸை மிஸ் பண்ணிடுறாங்க. பஸ்ஸை மிஸ் பண்ணோடனே ஆட்டோல போறாங்க. ஆட்டோல போனா டிராஃபிக் ஜாம் ஆகுது. அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் லேட்டுங்கிறது 10 நிமிஷம் 15 நிமிஷம்னு போயிட்டே இருக்குது. இவர் போய் ஆஃபீஸ்க்கு போகும்போது ஆஃபீஸ்ல கண்ணா பின்னான்னு திட்டு வாங்குறாரு. ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஈவினிங் வந்து அவர் வந்து சிவபெருமான்கிட்ட வந்து கேட்கிறாரு, ஏன் இறைவா இப்படி என்னை சோதிக்கிற, நான் வந்து காலையில ஒரு நிமிஷம் முன்னாடி போயிருந்தேன்னா இந்த மாதிரி பிரச்சனை இருந்திருக்காது, ஏன் என்னை வந்து பஸ்ஸை வந்து மிஸ் பண்ண வச்ச அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட வந்து கோச்சுக்கிறாரு. ஏன்னா அவருக்கும் பாத்தீங்கன்னா நம்மள மாதிரி வந்து புலம்புறதுக்கு வேற யாரும் இல்லை போல இருக்கு. அதனால சாமி கிட்ட வந்து கேட்கிறாரு. அப்ப வந்து கடவுள் சொல்றாரு, நான் வந்து இந்த ஒரு நிமிஷம் முன்னாடி வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத நான் வந்து உனக்கு ஒரு நிமிஷம் டைம் தரேன், நீ உன் ஞானக்கண்ணில் பாரு அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு ஒரு பேர் அதிர்ச்சியா இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த பஸ் அவர் பிடிச்சிருந்தாருன்னா ஒரு பெரிய ஆபத்துல ஆக்சிடென்ட் ஆகி அவர் உயிர் போன மாதிரி இருந்தது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஃபுல்லா வந்து ஆபீஸ்ல திட்டு வாங்கினது, அவங்க வந்து பாத்தீங்கன்னா மன உளைச்சலுக்கு ஆளானதை நினைச்சு நிறைய பேர் வந்து வருத்தப்பட்டு, அவர் வருத்தப்பட்டு வந்து பாத்தீங்கன்னா இப்ப சிவபெருமான்ட்ட வந்து முறையிட்டாரு. ஆனா சிவபெருமான் என்ன பண்ணிருக்காரு, அவரை உயிரை காப்பாத்துறதுக்கு வேற வழி இல்லாம அந்த ஒரு நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா தாமதமா வந்து அவரை வந்து அமைச்சிருக்காரு. இன்னும் சில பேர் கேள்வி கேட்பாங்க, என்ன அப்படின்னா அந்த ஆக்சிடென்டே நடக்காம வந்து ஏன் அவங்க கடவுள் வந்து காப்பாற்ற முடியலையா அப்படின்னு. உண்மைதான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா கடவுளுக்குமே வந்து பாத்தீங்கன்னா சில விதிகள் விதிக்கப்பட்டுதான் இருக்கு. பிட்டுக்கு மண் சுமந்தவரும் நம்ம சிவபெருமான் தான், விறகு சுமந்தவரும் நம்ம சிவபெருமான் தான். பார்வதி தேவி வந்து பாத்தீங்கன்னா மீனவ பெண்ணா பிறந்தாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பழனி ஆண்டவர் போய் மலையில வெயில்ல போய் உச்சி மலையில போய் நின்னாரு. விநாயகர் எங்க போறதுன்னு தெரியாம ஒவ்வொரு இடத்துலயும் அரச மரத்தடியா ஆலமரத்தடியா பார்த்து உட்கார்ந்துருக்காரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து எவ்வளவுதான் வந்து வசதி வாய்ப்பா பிறந்தாலும் அவர் வந்து அவர் தாய் தந்தைகிட்ட வளராம அவர் வந்து வளர்ப்பு தாய்கிட்ட வளர்ந்து மாட்டு தொழுவத்துல வந்து மாடு மேய்ச்சிக்கிட்டு ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாரு. வெண்ணெய் திருடி சாப்பிட்டாரு. கடவுளை விட நம்ம படுற கஷ்டம் ஒன்றும் பெருசு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கடவுள்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா விதின்னு ஒண்ணு இருக்கு. விதியை வந்து மதியால வெல்லலாம் அப்படிங்கிறது வேணா சொல்லலாம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அது நிஜத்துல நடக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நடக்காது. இதுதான் நம்ம வந்து இந்த கதையும் வந்து நமக்கு உணர்த்துது. கடவுள் நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் தாமதமா செய்யறாரு, இல்ல வந்து ஏதாவது ஒண்ணு தடங்களா பண்றாரு அப்படின்னா அதை விட ஒரு பெரிய ஆபத்து நமக்கு இருக்கு. அதை தடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை பண்ணி நம்மளை வந்து காப்பாத்துறாரு அப்படிங்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா நிதர்சனமான உண்மை. அது மட்டும் இல்லாம நமக்கே வந்து பாத்தீங்கன்னா இப்ப சளி பிடிக்கும் போது உடனே சளி பிடிக்காது. அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா மூக்கு கொஞ்சம் அரிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கண்ணு எரியும். அதுலயே நம்ம சிம்டம்ஸை கண்டுபிடிச்சு நம்ம உடனே வந்து மாத்திரை இல்ல கஷாயம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதோட வீரியம் வந்து கொஞ்சம் குறையும். நம்ம வந்து என்ன பண்ணுவோம், எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா வரட்டும் பேசிக்கலாம், பிரச்சனை வந்து முத்தி மோதட்டும், அப்புறமா நம்ம வந்து பிரச்சனையை பாத்துக்கலாம் அப்படின்னு நினைச்சுதான் அசால்ட்டா இருப்போம். அந்த அசால்ட்டு தனத்துக்கு நம்ம கொடுக்குற விலை வந்து மாத்திரை மருந்து வாங்குறோம், ஆஸ்பத்திரிக்கு போய் ஊசி போடுறோம் இல்லையா? அந்த மாதிரிதான் சில விஷயங்கள் வந்து நம்ம கடவுள் உணர்த்துவாரு. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம விஷயங்கள் வந்து நம்ம கரெக்டா பண்ணோம் அப்படின்னா நம்ம அதுல இருந்து காப்பாத்திக்கலாம். அப்படி அந்த விஷயங்களை புரிய வைக்கிறதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா அந்த விதின்னு ஒண்ணு வேணும். நமக்கு நல்ல கர்மா இருக்கு அப்படின்னா, நம்மளுடைய ஏதோ நல்வினைகள் இருக்கு, செயல்பட்டு இருக்கு அப்படின்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல அந்த விஷயம் தோணும். சரி ஓகே, இந்த மாதிரி நேரத்துல இது வந்து இப்படி நடந்துருச்சு, இந்த நேரத்துல நம்ம வந்து ஆதங்கப்படாம ஆசுவாசப்படாம கொஞ்சம் அமைதியா இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிற நம்ம மனசு சொல்லுது பாத்தீங்களா? அதுவே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பண்ண பெரிய புண்ணிய பலனுக்கான கிடைச்ச ஒரு மனப்பக்குவம் தான். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ஆன்மீகத்துல நிறைய விஷயங்கள் வந்து இந்த நிறைய நல்ல நல்ல நாட்கள்ல வந்து நம்ம வந்து இது மாதிரி ஆன்மீகத்தை நாடி போறது, கடவுளோட பேசுறது, கடவுளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய அர்ச்சனைகள், தீபங்கள், தீபதுப ஆராதனைகள் இதெல்லாம் பண்ணும்போது நம்ம மனசுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெளிவும், எப்படி வந்து அந்த ஒளி வந்து சுடர் விட்டு எரியுதோ அதே மாதிரி நம்மளுடைய மனசுல இருக்க இருளை அகற்றி நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒளி வந்து பிரகாசமா கொடுக்குற அந்த நாள் சீக்கிரம் வர வரைக்கும் நம்ம அமைதியா தான் இருக்கணும். கடவுளுக்கு நன்றி மட்டுமே சொல்லணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ பதிவு மூலமா நான் கேட்டுக்கிறேன். இன்னைக்கு புரட்டாசி 3ஆம் நாள். அதனால வந்து பாத்தீங்கன்னா பெருமாளுக்கும் வந்து விளக்கு வந்து ஏத்திருந்தேன். இந்த ஒரு மாசம் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா பெருமாள் அந்த மனையில தான் இருப்பாரு எங்க வீட்டுல. அதே மாதிரி கன்னி தெய்வத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி செவ்வாயில விளக்கு ஏத்துவேன். ஸோ நல்லபடியா வந்து எல்லாத்துக்கும் சாமி கும்பிட்டாச்சு. இன்னைக்கு பிரதோஷம் அபிஷேகம் வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கு மஞ்சள், திருமஞ்சனம், விபூதி, தேன், அதுக்கப்புறம் வந்து தயிர், இது வந்து பாத்தீங்கன்னா 5 அபிஷேகங்கள் வந்து பண்ணியிருந்தேன். ரொம்ப சந்தோஷமா மன நிறைவோட நல்லபடியா வந்து சாமி கும்பிட்டாச்சு. காலையில வந்து பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து குளிச்சுட்டு சுக்கிர ஹோரையில வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய பிரார்த்தனைகளை வச்சு நல்லபடியா வந்து சாமி கும்பிட்டேன். இன்னைக்கு வந்து இறைவனுக்கு வந்து நெய்வேத்தியமா மாதுளம்பழம் தான் வந்து வச்சிருந்தேன். மாதுளம்பழம்ங்கிறது எல்லாத்துக்குமே வைக்கலாம். ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல நல்ல விதமான ஒரு நெய்வேத்தியம். அது மட்டும் இல்லாம நமக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வந்து நீங்கிறதுக்கு, வயிற்று புண்ணை நீக்கிறதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா மாதுளம்பழம் சிறந்த உணவா செயல்படுது. அதனாலதான் சாமிக்கு வைக்கிற நெய்வேத்தியம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உடல் நலத்துக்கு நல்லதா வச்சாங்க. ஏன் பீஸா வைக்கலாம், பர்கர் வைக்கலாம்னு சொல்லி சில பேர் கூட கேட்கலாம் இல்லையா? அவங்களுக்காக சொல்ல வரேன். நம்ம கண்டது கடையதெல்லாம் சாப்பிட்றது வந்து சாமிக்காக வைக்கிறது இல்லை, அது நமக்காக நம்ம உருவாக்கிக்கிட்டது. ஆனா கடவுள் படைச்ச இயற்கை உணவுகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கடவுளும் ஏத்துக்கிறாரு, அதை நம்மளையும் சாப்பிட வச்சாங்க. அதை சாப்பிட்டதுனால எவ்வளவு விஷயங்கள் நமக்கு நல்லது நடந்திருக்கு அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் காலத்துல வாழ்ந்தவங்களுக்கும் இப்ப நம்ம இருக்கிற உடல் நலத்துக்கும் நம்ம ஒப்பிட்டு பார்த்தாலே நமக்கு புரியும். புரட்டாசி மாசம்னா அசைவம் சாப்பிடாதீங்க, கிளைமேட் வந்து மாறுது, அதனால வந்து உடல் ரீதியான சில உபாதைகள் ஏற்படும், அதனால அந்த அசைவத்தை தவிருங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஆடி மாசானா கூழ், சித்திரை மாசானா நீர்மோர் பானகம், அந்தந்த தட்பவெப்ப நிலைக்கு ஏத்த மாதிரி அந்தந்த விஷயங்கள் வந்து சாப்பிடும் போது முன்னோர்களும் நல்லா இருந்தாங்க. அவங்க வழியில வந்து நம்மளும் நல்லா இருந்தோம். ஆனா இப்ப இருக்க நம்ம பிள்ளைங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்குரிய ஹெல்த், நமக்கே ஹெல்த் வந்து அந்த அளவுக்கு நல்லா இல்லை. ஆனா இப்ப இருக்க பிள்ளைங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மோசமா தான் இருக்கு. அதனால இறைவனுக்கு வைக்கிற நெய்வேத்தியமும் ரொம்ப ஹெல்த்தியானதா பார்த்து வச்சு அதை நல்லபடியா சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் நான் வந்து யோகிக்கு லஞ்ச் வந்து பேக் பண்றதுக்கு காளான் பிரியாணி தான் அன்னைக்கு செஞ்சிருந்தேன். அதை கூட நான் ஷார்ட்ஸ்ல வந்து காலையிலே கொடுத்துருந்தேன். யோகியை school விடும்போது நம்மளுடைய மயில் வாகனம், அதாவது முருகனுடைய வாகனம் மயில் வாகனம் வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு அப்படியே வந்து கோவிலுக்கு போனப்ப நல்லா நட திறந்துருந்துச்சு. நல்லபடியா வந்து அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு விளக்கேத்திட்டேன். அங்க போயும் ஒரு அற்புதமான தத்துவத்தை சொன்னாங்க. குங்குமம் மஞ்சள் கொட்டி வைக்கிறதுக்காக கேலண்டர் ஷீட் எடுக்கும்போது ஃபர்ஸ்ட் வந்தது பெருமாள் தான், ஏகாதசி அந்த திதியோட வந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு பேப்பர் எடுக்கும்போது சிவராத்திரியில சிவன், அதாவது ஹரியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவங்க வாயில மண்ணு அப்படிங்கிறத வந்து நான் எப்பவுமே உணர்வேன். அதை வந்து கரெக்டா வந்து சொல்லிட்டாங்க இன்னைக்குமே. இன்னைக்கு சிவனுக்கும் உரியது, புரட்டாசி மாதத்துல உரிய பெருமாளுக்கும் உரியது. ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து நல்லபடியா வேண்டிக்கிட்டு விஷ்ணு பகவானையும் வேண்டி துளசி வச்சுட்டேன்.
அப்புறம் வந்து துர்க்கை அம்மன் வந்து பச்சை கலர் புடவையில ரொம்ப வந்து பதுமையா அழகா வந்து இருந்தாங்க. அவங்களையும் வந்து வணங்கிட்டு நல்லபடியா சாமி கும்பிட்டு வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறம் நம்ம வீட்டுல காக்காவுக்கு வந்து உணவு வைக்காம இருந்ததே இல்லை. அதுவும் இப்ப உணவு வைக்கிற முறையை போய் இப்ப ஸ்நாக்ஸ் டைம்லாம் வந்து வந்துருச்சு. காலையில ஒருவேளை 11 மணிக்கு இல்ல ஸ்நாக்ஸ், அதுக்கப்புறம் வந்து திரும்ப லஞ்சு, திரும்ப 4 மணிக்கு ஒரு ஸ்நாக்ஸ், இன்னும் நைட்டு மட்டும் தான் வந்து அவங்க கேட்கல. அதுவும் எப்ப வராங்கன்னு தெரியல. இந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமா வெள்ளிக்கிழமை நல்லபடியா பூஜையோட கோவிலுக்கு போய் நல்லா அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.